எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சுலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி சுவாமிகள் ஐயாவோட ஜீவ சமாதிக்கு தாங்க வந்திருக்கோம். எங்கே இருக்குன்னா மோகன் தோட்டம், கணக்கன்பட்டி, பழனி வட்டம், திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க ஐயாவோட ஜீவ சமாதி இருக்குது. நாங்கள் ரொம்ப வருஷமாக வர்றோம். எங்கள் மாமா ஐயா உயிரோடு இருக்கும்போதுலேருந்தே வந்துக்கிட்டு இருக்காங்க. மாதம் மாதம் பௌர்ணமிக்கு பழனி முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே ஐயாவையும் பார்த்துட்டு வருவாங்க. நாங்கள் இப்போ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேங்க. அதுக்கப்புறமா இப்போ எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்காம திடீர்னு இங்கே எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சிருக்குங்க. நினச்சி கூட பார்க்கல. வரணும்னு ரொம்ப நாளாக நினச்சேன். ஆனால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ எதிர்பார்க்காம டக்குன்னு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மரத்துக்கடியில் தான் ஐயா எப்பயும் உட்காந்துருப்பாராம். வர்ற பக்தர்களை ஃபுல்லாக விவசாய நிலமாக இருந்திருக்கும் பார்த்தீங்களா? அப்போ மண்ணாங்கட்டி உழுது போட்டிருப்பாங்க. மண்ணாங்கட்டியில் வர்ற பக்தர்களை இங்கிட்டு எடுத்து போடுங்கடா, அங்கிட்டு எடுத்து போடுங்கடா, அப்படி தூக்கி வைங்கடா அப்படின்னு சொல்லுவாராம். அங்கே சுற்றி சாமி போட்டு இங்கே வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து நம்மளோட மனசில் இருக்கிற பாரம் எல்லாத்தையுமே ஐயாக்கிட்ட இறக்கி வச்சிட்டோம்னா ஐயா பார்த்து பாருங்க. இங்கேயும் வந்து சாமியை கும்பிட்டு பக்தர்கள் எல்லாருமேவும் அவங்களோட மனசில் இருக்கிற பாரத்தை சொல்கிறாங்க ஐயாக்கிட்ட. அப்படியே நம்ம சாமி கும்பிட்டு அப்படியே ஐயாவோட ஜீவ சமாதிக்கு போகலாங்க. அந்த மாதிரி கட்டிகள் எல்லாமே தூக்கி அங்கிட்டு வைங்க தூக்கி போடுங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணத்தோடு தான் ஐயா சொல்லுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், பக்தர்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் போய் தரிசனம் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் ஒரு அம்மா பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு வேலை சமையல் வேலைக்கு போவாங்களாங்க. போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அவங்க பையன் நைட்டு நல்லா வயசு பையன்தான், கொஞ்சம் வயசு பையன் தான், நாங்கள் 21 to 25 வயசுக்குள்ளே இருக்கும், கல்யாணம் ஆகாத பையன். நல்லா நைட்டு சாப்பிட்டு தூங்கியிருக்காங்க. காலையில் பார்த்தா அவங்க அம்மா எழுப்பி எழுப்பி பார்த்துருக்காங்க, எந்திரிக்கவே இல்லை, மூச்சு பேச்சு இல்லாமல் படுத்திருக்கவும் தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. ஆஸ்பத்திரிக்கு போனால் அவங்க என்ன பிரச்சனைன்னே கண்டுபிடிக்க முடியலைங்க. கண்டுபிடிக்க முடியாமல் என்ன காரணமும் இந்த மாதிரி இருக்குன்னு ஐசியூவில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க 2-3 நாளாக. அப்போ இந்த அம்மா ஒரு வீட்டுக்கு சமையல் பண்ண போவாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த ஓனர் அம்மாக்கிட்ட இந்த மாதிரி என் பையன் மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கான், டாக்டர்னாலேயே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு ஓனர் அம்மாட்ட சொல்லவும் அவங்க சொல்லியிருக்காங்க, ஏதாவது சாப்பிட்ருப்பான், பாய்சன் சாப்பிட்ருவான் அப்படின்னு சொல்லி, இல்லை என் பையன் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட மாட்டான்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, ஐயாவோட ஃபோட்டோவை வீட்டுக்கு வர சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க பார்க்க போனாங்களா என்னன்னு தெரியல. அப்போ இந்த ஃபோட்டோ வச்சு ஐயாவை கும்பிடுங்க, உங்கள் பையன் பொழைச்சிக்கிருவான், நல்லா சரியாகவும் கூப்பிட்டு ஐயாவை பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லவும் அப்படி தாங்க கூப்பிட்டு நல்லா சரியாயிருச்சு. அதுக்கப்புறமா தான் டாக்டரு என்ன ஏதுன்னேவும் பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பாய்சன் குடிச்சிருக்கான். அந்த ஃபோட்டோ ஐயாவோட ஃபோட்டோ போனதுக்கப்புறமா அந்த அம்மா மனமுருகி வேண்டியிருக்காங்க, என் பையனை காப்பாற்றுங்கன்னு. வேண்டுனதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா அந்த பையனுக்கு இந்த மாதிரி பாய்சன் குடிச்சிருக்கான் அப்படின்னு டாக்டர் கண்டுபிடிச்சி வயிற்றுல இருக்கிற அந்த பாய்சன் எல்லாமேவும் சுத்தம் பண்ணி எடுத்து இப்போ நல்லா ஆரோக்கியமாக பொழைச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் வரணும்னு சொல்லியிருக்காங்களாம். வந்துட்டு போனாங்களா என்னன்னு சரியாக தெரியலைங்க. அந்த மாதிரி உயிரை காப்பாற்றி விட்டுருக்காரு ஐயா. நிறைய அற்புதங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு உடல்நிலையை சரி பண்ணுறது, வாய் பேச முடியாத பசங்களை வாய் பேச வைக்கிறது, நிறைய அற்புதங்கள் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நல்லா முன்னேற்றத்தை கொடுத்து நல்லா இருக்காங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறது, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம நம்பி வந்தோம்னா ஐயா நமக்கு நல்ல அற்புதங்களை அள்ளி கொடுப்பாரு. இப்போ அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா ஐயாவோட குரு பூஜை 12ஆம் ஆண்டு குரு பூஜை நடக்க போகுதுங்க. பக்தர்கள் வந்து எனக்கு சரியாக டேட்டு தெரியல. பக்தர்கள் அனைவரும் வாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் சரியான கூட்டமாக இருக்கும். கால் வைக்க இடம் இருக்காதுங்க, அந்தளவு கூட்டமாக இருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு ஐயாவோட ஜீவசமாதிங்க நீங்கள் நல்லா வேண்டிக்கங்க. ஐயா வந்து உங்களையும் வர வைப்பார். நமக்கு நம்ம ஆசைப்படுறோம், ஐயா வந்து அனுகிரகம் இருந்தால் தான் நமக்கு வர வாய்ப்பு கிடைக்கும். எல்லோரும் வந்து எல்லா மக்களும் நல்லா இருக்கணுங்க. பாருங்கள், சாமி கும்பிடுங்க எல்லாருமேவும். அழுக்கு மூட்டை சாமின்னு சொல்லுவாங்க ஐயாவை. பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு மொதல் நாள் வந்தனால அதிகமாக கூட்டம் இல்லை. இருந்தாலும் நார்மலாக கூட்டம் பக்தர்கள் வந்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. டெய்லியுமே அமாவாசை பௌர்ணமின்னு இல்லை, டெய்லியும் பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சாமி கும்பிட்டு அப்படியேவும் வெளியில் வந்து அன்னதானமெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்புனோங்க. எல்லோரும் பக்தர்கள் வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் அரிசி மூடையெல்லாம் வந்து கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு போகலான் இருக்கிறப்ப அவங்க எங்களுக்கு நடந்த அற்புதங்க. அப்போ உள்ளே இருக்கிறவங்க நீங்கள் வாங்க உள்ளே வந்து உட்காந்து சாமி கும்பிட்டு போங்க அப்படின்னு நாங்கள் ஐயாவோட ஜீவசமாதிக்கு பின்னாடி உட்காந்து ஒரு 15 நிமிஷம் நாங்கள் 4-5 பேர் போயிருந்தோம். உட்காந்து நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறமா தாங்க வெளியில் வரும்போது ஐயாவோட ஜீவசமாதியை வீடியோ எடுத்தேன். அந்த மாதிரி எங்களுக்கு திடீர்னு அற்புதம் கிடச்சிச்சுங்க. அதிர்ஷ்டம் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாருமே வந்தவங்க எல்லாம் போய்கிட்டே இருக்காங்க. எங்களை மட்டும் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ அன்னதானம் சாப்பிட்றதுக்கு போய்கிட்டு இருக்கோம். எல்லா பக்தர்கள் எல்லாருமே பாருங்கள் உட்காந்து அந்த 6 மணி பூஜைக்காக எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சாயந்தரம் 6 மணி பூஜைக்கு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோங்க. சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படியே சந்தனமெல்லாம் பிரசாதம் கொடுத்தாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் கூட்டம் சரியான கூட்டம் இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ அன்னதானத்துக்கு லைனில் நிற்கிறதுக்காக இந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இவ்வளவு கூட்டம் இருக்குங்க அன்னதானத்துக்கு உள்ளே போய் சாப்பிட்றதுக்காக அவ்வளோ கூட்டம் இருக்கும். வலது சைடு, இந்த லெஃப்ட் இடது சைடு இங்கே லைனில் நின்று நம்ம ஐயாவை பார்க்குறக்காக உள்ளே போகணுங்க. அந்தளவு கூட்டமாக இருக்கும். இங்கேருந்து நம்ம முன்னாடி முன்வாசப்படியிலிருந்தும் நம்ம அன்னதானத்துக்கு போகலாம். இது பின்னாடி சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பின்னாடி அப்படியே வந்து நம்ம அன்னதான கூடத்துக்கு போகிறோம்.
ஐயாவோட பொன்மொழிகள் எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள்.
அந்த போர்டில் நிறைய இடத்துல இருக்கும். அன்னதானம் சாப்பிட்றதுக்கு நம்ம போகிறோம். சத்குருவின் குரல் அப்படின்னு நிறைய போர்டு வச்சுருப்பாங்க. இதுதாங்க அன்னதானத்துக்கு போகிற வழி. நாங்கள் லெமன் சாதமும் ஊறுகாவும் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. தேவையானது அங்கே காலண்டரு, கையில் கட்டுறதுக்கு கயிறு எல்லாமேவும் கொடுத்தாங்க. வாங்கிட்டு நமக்கு தேவையானது அந்த டாலர் வச்சது, ஸ்டிக்கரு, ஃபோட்டோஸ் நிறைய இருக்குங்க. நமக்கு தேவையானது நம்ம வாங்கிக்கிறலாம். பாருங்கள், ஃபுல்லாக செட்டு பக்தர்களுக்காக நிறைய வசதிகள் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. எத்தனை பேர் வந்தாலும் நல்லா தங்கலாம். தங்குறதுக்கு பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு வந்தோம்னா தங்குறதுக்கு ஐடி ப்ரூஃப் எதுவுமே கேட்க மாட்டாங்க. மற்ற நாள் வந்து தங்கினோம்னா இந்த ஆதார் ஐடி ப்ரூஃப் கேட்டு வாங்குறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க, இப்போ அந்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள், பெரிய அன்னதான கூடமாக இருக்குது. ஃப்ரீயாக தாங்க இருந்துச்சு. போய் நாங்கள் வாங்கி சாப்பிட்டு அப்படியே கிளம்புனோம். நல்லா சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. உப்புமா, தயிர் சாதம், இந்த லெமன் சாதம் நிறைய கொடுப்பாங்க. சாம்பார் சாதம், இந்த மாதிரி அந்த டைமிங்க்கு என்னென்ன அவங்க கொடுக்க முடியும். மதியம் ஒயிட் ரைஸ் இந்த மாதிரி நிறைய கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணி பூஜைக்கு எல்லாருமே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். 5:30 மணிக்கெல்லாம் வந்தால் தான் நம்ம முன்னாடி போய் உட்கார முடியும். கூட்டம் நல்லா கூட்டமாயிருச்சு. நாங்கள் அப்படியே சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோங்க. ஐயாவை பார்க்க வாங்க, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். எங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்த ஐயாவுக்கு கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிறலாங்க. அப்படியே பழனி முருகரை பார்த்துட்டு தான் நம்ம இங்கே வந்தோம் ஐயாவை பார்க்குறதுக்காக. இப்போ பழனி முருகர் மேலேருந்து பார்த்துட்டு இப்போ கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருந்தாங்க. இங்கேயுமே பார்த்திங்கன்னா எங்களுக்கு லேட்டாக தாங்க காலையில் கிளம்புனோம். கிளம்பி மேலே மலை மேலே நடந்து போகையில் அங்கே மேலே போக 11 11:15 ஆயிடுச்சுங்க. அப்புறம் 200 ரூபா டிக்கெட் வாங்கி டக்கு டக்குன்னு அப்படியே போய் சாமி கும்பிட்டு கீழே ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் கீழே வந்துட்டோம். சரியான கூட்டம் பழனியிலையுமே. முன்னாடி காவடியெல்லாம் எடுத்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா அங்கே சுற்றி அந்த கிரிவல பாதையில் இந்த எலக்ட்ரிக் வண்டி இருக்குது பார்த்திங்களா, அந்த வண்டியில் நம்ம போய் ஏறி எங்கே வேணும்னாலும் இறங்கிக்கிறலாம். அந்த வண்டியில் ஏறி நம்ம அப்படியே வந்தோம். வந்து கார் பார்க்கிங் இருக்குது பார்த்திங்களா, அங்கே வந்து இந்த மாதிரி நாங்கள் டீ வந்து மதியம் சாப்பிட்டு கீழே அப்படியே கிளம்புனாங்க கணக்கம்பட்டிக்கு. கூட்டம் நிறைய கூட்டம் இருந்துச்சு. காலையில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அப்படியே ஸ்டாப்பிங் ஸ்டாப்பிங் மேலே படியில் ஏற விட்டாங்க. நாங்கள் ஆனப்பாதையில் போனோம். மேலே பாருங்கள், இந்த வண்டியில் தாங்க எலக்ட்ரிக் வண்டி. இதுலேயுமே சரியான கூட்டம். உள்ள ஆட்டோ மற்ற எதுவுமே உள்ளே வராதுங்க. இந்த எலக்ட்ரிக் வண்டியில் நம்ம சுற்றி எங்கே வேணும்னாலும் போய் இறங்கிக்கிறலாம், வந்துக்கிறலாம். அந்த மாதிரி நல்ல வசதிகள் விட்டுருக்காங்க. அப்படியே முடிச்சுட்டு நாங்கள் காரில் இந்த கார் ஸ்டாண்டுக்கு வந்தோம். பார்க்கிங்க்கு இங்கே அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன சாப்பாடுன்னா தக்காளி சாப்பாடு, தயிர் பச்சடியும் சூப்பராக இருந்துச்சுங்க. பசியோடு வந்து வாங்கி சாப்பிட்டு அப்படியே கணக்கம்பட்டிக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பாருங்கள், நல்லா இங்கேயும் வர்ற பக்தர்கள் எல்லாருமே வாங்கி நல்லா மன நிறைவாக சாப்பிட்டாங்க. பாய், நன்றி, வணக்கம்.